வணக்கம் நண்பர்களே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. காலை பொழுது இனிதாய் மலர கண் விழித்தாள் கமலி. சரியாக பாரதி கமலியின் அறைக்குள்ளே வந்து, கமலி இன்னுமா தூங்குற, எழுந்திரிமா மணியாச்சி என்றதும், எழுந்திரிச்சிட்டேம்மா என்று கூறியவளிடம், இன்னைக்கு ஊர்ல இருந்து உன்னோட அத்தை மாமா பெரியம்மா எல்லாருமே வராங்க. ஏன்னா நாளைக்கு விடிய காத்தால முகூர்த்த கால் நடணும் இல்லையா, அதுக்காக ஊர்ல இருந்து எல்லாம் நேத்து நைட்டே கிளம்பிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வந்துருவாங்க. நீ கொஞ்சம் சீக்கிரம் போய் குளிச்சுட்டு ரெடி ஆயிடு கமலி என்று கூறவும், என்னம்மா அவங்க வர்றத என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல, திடீர்னு சொல்றீங்க என்றதும், அவங்க நேத்து நைட்டே கிளம்பிட்டாங்களாம்மா. நைட்டு நீ தூங்க போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஃபோன் வந்துச்சு, அதனாலதான் உன்கிட்ட சொல்ல முடியல. இப்போ காலையில கூட ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல ரீச் ஆயிடுவோம்னு. அதான் ஆகாஷ ரயில்வே ஸ்டேஷனுக்கு அனுப்பியிருக்கேன். நீ அவங்க வர்றதுக்குள்ள சீக்கிரம் குளிச்சு தயாராயிரு சரியா? அவங்க வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா உன்னை ஏதாவது மாத்தி மாத்தி கேள்வி கேட்பாங்க. அதனால நீ எதுவுமே சொல்லாத. லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு கூட கேட்பாங்க. அரேஞ்ச் மேரேஜான்னு தான் சொல்லிடு. அதுக்கு மேல ஏதாச்சும் கேட்டா எதா இருந்தாலும் அம்மா கிட்ட கேட்டுக்கோங்கன்னு சொல்லிடு சரியா என்றதும், சரிங்கம்மா நீங்க சொல்ற மாதிரியே சொல்லிடுறேன் போதுமா என்று குளிக்க எழுந்திருக்கும் பொழுது அவள் கழுத்தில் இருக்கும் தாலி கயிறு பாரதியின் கண்களில் பட்டது. கல்யாணம் முடிகிற வரைக்கும் இதை தயவு செஞ்சு மறைச்சு வச்சுக்கம்மா, யாரு கண்ணிலையும் படக்கூடாது சரியா என்று பாரதி பதற்றத்துடன் கூறினார். ஐயோ அம்மா, நேத்து நான் கடைக்கு போகும்போது கூட என்னோட தாலியை நான் மறைக்கவே இல்லையேம்மா என்று கூறியதும், என்ன கமலி இதெல்லாம் நீ பொறுப்பா பாத்துக்கிறது இல்லையா, தயவு செஞ்சு இனிமேலாவது கொஞ்சம் கவனமா இரு சரியா, யார் கண்ணிலையும் படக்கூடாது. நீ எப்பவுமே கழுத்து ரொம்ப க்ளோஸா இருக்கிற மாதிரி சுடிதார் போட்டு சரியா, நலங்கு வைக்கிற சமயத்துல மட்டும் புடவை கட்டிக்கலாம், அப்பவுமே முடிய பின்னாடி ஃப்ரீ ஹேரா விட்டுரு. இனிமே கண்டிப்பா நான் கவனமா பாத்துப்போம்மா, நீங்க என்ன நினைச்சு டென்ஷன் ஆகாதீங்க, உங்களுக்கு இருக்கிற டென்ஷன்ல இது வேறயா என்றதும், என்னம்மா பண்றது, இவ்ளோ நாள் ஒண்ணுமே தெரியல, கல்யாணத்துக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்குங்கிற போது கொஞ்சம் பதட்டமாவுது, வேற ஒண்ணும் இல்ல, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீ அதை பத்தி எல்லாம் ஒன்னும் யோசிக்காத. சரி நீ போய் சீக்கிரம் குளிச்சுட்டு வா, நான் வர்றவங்களுக்கு எல்லாம் டிஃபன் செய்யற வேலை இருக்கு, கீழே போறேன் என்று கூறியதும், அம்மா இருங்க, நான் குளிச்சுட்டு சீக்கிரமா வந்து உங்களுக்கு கீழே ஹெல்ப் பண்றேன். அதெல்லாம் ஒண்ணு வேணாண்டி, மாப்பிள்ள அவங்க வீட்டுல இருந்தே 2 வேலைக்காரவங்கள நம்ம வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காரு, எனக்கு ஒத்தாசையா இருக்கிறதுக்காக. 2-3 நாளைக்கு அவங்க என் கூட தான் இருப்பாங்க. ஏன்னா இவ்வளவு பேத்துக்கும் சமையல் செய்யணும்னா என் ஒருத்தியால முடியாது இல்லையா, அதுக்காக என்றதும், என்னம்மா சொல்றீங்க? சூர்யா அனுப்பி வச்சிருக்காரா? எனக்கு தெரியவே தெரியாதே. இன்னைக்கு காலையில தாண்டி வந்திருக்காங்க, இனிமேதான் உன்கிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன். சூர்யாவிற்கு தன் குடும்பத்தின் மேல் எவ்வளவு அக்கறை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட கமலிக்கு மிகவும் நெகிழ்ச்சியாக இருந்தது. உடனே பாரதி மகளிடம், சரிடி, நீ போய் சீக்கிரம் குளிச்சுட்டு வா என்று அவளை வேகமாக தள்ளிவிட்டார் பாத்ரூமிற்குள். குளித்து முடித்துவிட்ட கமலி வெளியே வந்து அவள் தாய் கூறியதுபடியே மிகவும் கழுத்து மூடாப்பாக இருக்கும் ஒரு காலர் வச்ச சுடிதாரை எடுத்து அணிந்து கொண்டாள். அதற்குள் தன்னுடைய தாலி கயிறை மறைத்து வைத்து பின் செய்து கொண்டாள். பழக்க தோஷத்தில் நெற்றியில் குங்குமம் எடுத்து வைக்க சென்றவளுக்கு பிறகுதான் தனக்கு இனிமேல் தான் திருமணம் ஆகப் போகிறது என்பதால் குங்குமச்சிமிழை கீழே வைத்துவிட்டு அதை ஏக்கத்தோடு ஒரு பார்வை பார்த்தாள். அதற்குள் ஆகாஷ் ரயில்வே ஸ்டேஷன் சென்று வந்திருந்த உறவினர்கள் அனைவரையும் 2 ஆட்டோ பிடித்து வீட்டிற்கு அழைத்து வந்து விட்டான். வந்தவர்கள் கீழே ஒரே சத்தமாக பேசி சிரித்து கொண்டிருக்க அந்த பேச்சு சத்தம் மேலே கமலியின் அறையிலேயே விழுந்தது. எல்லாரும் வந்துட்டாங்க போல, ஒரே சத்தமா இருக்கு என்று நினைத்து கொண்டு அமர்ந்திருந்த பொழுதே கதவை தட்டும் சத்தம் கேட்டது. எழுந்து சென்று கதவை திறந்து யார் என்று பார்த்தால் அவளுடைய அத்தையும் பெரியம்மாவும் பெரியம்மா பொண்ணும் அத்தையின் பொண்ணும் வாசலில் நின்றிருந்தனர். அவர்கள் கமலியை பார்த்ததும், கமலி எப்படி இருக்க என்று கேட்டதும், அத்தை பெரியம்மா வாங்க வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க, நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க என்று கேட்டு அவர்களை அழைத்து சென்று கட்டிலில் அமர வைத்தாள். நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம் கமலி, உனக்கு கல்யாணமாமே வாழ்த்துக்கள், உன் கல்யாணத்துக்காகத்தான் நாங்க எல்லாருமே ஊர்ல இருந்து வந்திருக்கோம். அது சரி, என்ன திடீர்னு கல்யாணம்னு சொல்லிட்டீங்க? ஒரு நிச்சயதார்த்தமோ ஒரு கைத்தாம்பளமோ எதுவுமே மாத்தாம டைரக்டா கல்யாணம் வச்சிட்டீங்களா? இல்ல இது எதையுமே சொல்லாம நீங்களே எல்லாத்தையும் முடிச்சுட்டு கல்யாணத்தை மட்டும் கடைசியா சொல்றீங்களா என்று கேட்கவும், ஐயோ அத்தை, நீங்க ஏன் அப்படியெல்லாம் நினைக்கிறீங்க? அம்மா அப்படியெல்லாம் பண்ணுவாங்களா? அம்மா பத்தி உங்களுக்கு தெரியாதா என்று கேட்டதும், தெரியும் தான், இருந்தாலும் இத்தனை வருஷத்துல இந்த சிட்டி வாழ்க்கையெல்லாம் மாத்திடுச்சோன்னு நினைச்சேன் என்று குத்தலாக பேசி அத்தையை பார்த்து சிரித்தவள், அத்தை நீங்க இன்னும் மாறவே இல்லை, நான் உங்களை எப்படி பார்த்தோனோ சின்ன பிள்ளையில அப்படியே தான் இருக்கீங்க, ஒரு மாற்றமும் இல்லை என்று கூறியதும், என்னடி என்ன பெருமையா பேசுறியா இல்ல கலாய்க்கிறியா என்று கேட்டார். உங்களை போய் கலாய்க்க முடியுமா அத்தை என்றதும் அவளுடைய பெரியம்மா வேகமாக, அதெல்லாம் சரி இருக்கட்டும், நாங்க கேட்ட கேள்விக்கு முதல்ல பதில சொல்லு என்றதும், என்ன பதில் சொல்லணும் என்று மீண்டும் தெரியாதவள் போலவே கேட்டாள்.
அதாண்டி திடீர்னு கல்யாணம்னு சொல்றீங்களே, மாப்பிள்ளை எப்படி ஃபிக்ஸ் ஆனுச்சு, ஒருவேளை லவ் மேரேஜா என்று கேட்டதும், ஐயோ பெரியம்மா அப்படியெல்லாம் நீங்க நினைக்காதீங்க, இது அரேஞ்ச் மேரேஜ் தான் என்று கூறினாள். அப்பொழுது அவளது அத்தையோ, இது யார் மூலமா வந்த சம்பந்தம், எப்படி அவங்கள உங்களுக்கு தெரியும், எப்படி இவ்ளோ பெரிய இடத்துல மாப்பிள்ளை அமைஞ்சது என்று கேட்கவும், சரியாக பாரதி உள்ளே அவர்களுக்கு காஃபி எடுத்துக்கொண்டு நுழையவும் சரியாக இருந்தது. அதை நான் சொல்றேன் அண்ணி என்று கூறிக்கொண்டே காஃபி கிளாஸை அனைவரின் கையிலும் கொடுத்தவள், நம்ம கமலிய ஒரு நாள் கோவில வச்சு அவங்க பார்த்திருக்காங்க. அப்பவே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அதுக்கப்புறம் அவ யாரு என்னன்னு விசாரிச்சு நேரடியா எங்க கிட்டயே வந்து பேசினாங்க. நாங்களும் ஃபர்ஸ்ட் ரொம்ப தயங்கினோம், இவ்வளோ வசதியான இடமா இருக்குதுன்னு. அப்புறம் அவங்க கூட பழகுனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அவங்களும் நம்மள மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லவங்க தான் அப்படின்னு. அதான் சரின்னு சொல்லிட்டு கல்யாணம் அங்கேயே பண்ணி கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டோம் என்றார். இருந்தாலும் சொந்தக்காரவங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம நீங்க பாட்டு உங்க இஷ்டத்துக்கு முடிவெடுத்திருக்கீங்க. வசதியான இடம்னு வேற சொல்றீங்க. கமலி அந்த வீட்டுல சந்தோஷமா இருப்பாளா? ஏன்னா நம்மளோட வசதி என்னன்னு நமக்கு தானே தெரியும் என்று மீண்டும் பாரதியின் வசதியை பற்றி குத்தி காட்டி பேசினாள். அவங்களுக்கு என்னோட நிலைமை என்னன்னு தெளிவா நடத்து சொல்லிட்டேன் நீ, அதை பத்தியெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாமே தெரிஞ்சுதான் அவங்க நீங்க எதுவுமே செய்ய வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக அவங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னு ஒண்ணுமே செய்யாம நம்ம வீட்டு பொண்ணை அனுப்ப முடியாது இல்லையா? அதான் கொஞ்சம் நகையும் கொஞ்சம் சீரும் கொடுத்து அனுப்பலாம்னு இருக்க என்று கூறியதும், ஓ அப்படியா, அது சரி என்று கூறிவிட்டு, அது உனக்கும் அவங்களுக்கு மன பிரச்சனை, அதை பத்தி எங்களுக்கு எதுக்கு என்று கூறியவர்கள் காஃபியை குடித்துவிட்டு, சரி நாங்க போய் குளிச்சுட்டு வந்துடுறோம் என்று கீழே சென்றனர். பாரதியும், சரி கமலி நான் கீழே போறேன், பொண்ணுங்களா கமலி கூடவே இருங்க சரியா என்றதும், நாங்க பாத்துக்கிறோம் நீங்க போங்க என்று பாரதியை அனுப்பி வைத்தனர். பிறகு கமலியின் ஒரு புறம் தன் அத்தை மகளான பிரீத்தியும் மறுபுறம் தன் பெரியம்மாவின் மகளான மாலதியும் இடுப்பில் கை வைத்து நின்று கொண்டு, என்ன கமலி உன்னோட வருங்கால புருஷனை பத்தி சொல்லு, அவரோட போட்டோ ஏதாவது வச்சிருக்கியா என்று கேட்டதும் திரு திருவென்று முழித்தாள். அப்பொழுது மாலதியோ, ஏண்டி இதுதான் அரேஞ்ச் மேரேஜ் ஆச்சே, அதுவே லவ் மேரேஜா இருந்தா அவகிட்ட போட்டோ இருந்திருக்கும், அப்படித்தானே கமலி என்று மாலதி கேட்டதும், ஆமா மாலதி நீ கரெக்டா சொல்ற என்று சொல்லி சமாளித்து வைத்தாள். சரி போட்டோ இல்லைன்னா என்ன, ஆள் எப்படி இருப்பார் பாக்குறதுக்கு, அதையாவது சொல்லு என்றதும், அவர் என்னை விட ஹைட்டா இருப்பாரு, கலரா இருப்பாரு, செம்ம ஹேண்ட்ஸமா வேற இருப்பாரு, இன்னைக்கு ஃபுல்லா அவரை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் என்று சொன்னதும் மாலதிக்கும் பிரீத்திக்கும் சற்று வயிற்றெரிச்சலாக இருந்தது. இவளுக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளையா என்று அது அவர்களின் முகத்திலேயே அப்பட்டமாக தெரிந்தது. அதை பார்த்து ரசித்த கமலி, சரி உங்களுக்கெல்லாம் எப்ப கல்யாணம், கல்யாணம் பண்ற ஐடியாவில இருக்கீங்களா இல்லையா என்றதும், உன் அப்பா அம்மா உனக்கு உடனே கல்யாணம் பண்ணணும்னு மாப்பிள்ளை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. என் அம்மா அப்பாவை பாரு, கொஞ்சமாச்சும் வயசு பொண்ணாச்சே, சட்டு புட்டுன்னு அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு கொஞ்சமாச்சும் நினப்பு இருக்கா? அவங்க பாட்டுக்கு ஜாலியா விசேஷம் திருவிழான்னு ஊரை சுத்திக்கிட்டு இருக்காங்க. எப்போதான் எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களோ தெரியல என்று புலம்பினாள் பிரீத்தி. அவள் அப்படி கூறும்பொழுது கமலிக்கு மிகவும் வருத்தமாகத்தான் இருந்தது. ஆனால் அதற்காக அவள் என்ன செய்ய முடியும்? கவலைப்படாத பிரீத்தி, கூடிய சீக்கிரமே உனக்கு கல்யாணம் ஆகும் என்று கூறினாள். நான் ஏன் வெளியில அங்க இங்கன்னு மாப்பிள்ளை தேடணும்? அதுக்குதான் உன் அண்ணன் இருக்காருல்ல, நான் பேசாம மாமாவையே கல்யாணம் பண்ணிக்கவா என்று கேட்டதும் கமலிக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன, ஏன் அண்ணனுக்கு இவ பொண்டாட்டியா? ஐயோ கடவுளே, இவளை எல்லாம் என்னால அண்ணியா ஏத்துக்கவே முடியாது. இவ மட்டும் என் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்தா எங்க குடும்பத்தையே பிரிச்சிருவா. அப்படியே எங்க அத்தையோட புத்தி இவகிட்ட இருக்கு என்று மனசுக்குள்ளே நினைத்து கொண்டாள். கடவுளே, இது மட்டும் நடக்காம என்னை காப்பாத்திடு பிளீஸ் என்று வேண்டிக் கொண்டிருந்தாள். என்னடி நான் மாட்டுன்னு பேசிட்டு இருக்கேன், நீ எதையோ யோசிச்சுட்டு இருக்க என்றதும், அப்படியெல்லாம் ஒண்ணுமில்ல பிரீத்தி என்று கூறி சமாளித்தாள். அதற்குள் மாலதியோ, என்ன பிரீத்தி, ஆகாஷ அவ்வளோ சீக்கிரம் நீ கல்யாணம் பண்ணிட முடியுமா? 1க்கு 2 நாத்தனார் இருக்கும், எங்களை கவனமா பாத்துக்கோ, அப்பதான் நீ நினைக்கிறது எதுவானாலும் நடக்கும் என்று மாலதி மிரட்டவும், பிரீத்தியோ அசடு வழிந்து கொண்டு, என்ன மாலதி இப்படி சொல்லிட்ட? நீ என் ஃப்ரெண்டு மாதிரி தானே, இந்த கமலி கூட என்னோட ஃப்ரெண்டு மாதிரி தானே, நம்ம சின்ன வயசுல இருந்தே இப்படித்தானே பழகிட்டு இருக்கோம், அப்புறம் என்ன என்று கூறி சமாளித்தாள். உடனே பிரீத்தியும் மாலதியும், சரி கமலி, நீ கொஞ்ச நேரம் இங்க இரு, நாங்க போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறோம், அதுக்கப்புறமா நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து உட்காந்து அரட்டை அடிக்கலாம் சரியா என்றதும், ஓகே ஓகே, சீக்கிரமா போய் குளிச்சுட்டு வாங்க என்று சொல்லிவிட்டு அவர்கள் வெளியே சென்றதும், அப்பாடா, இந்த பிசாசுங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்குள்ள உசுறு போய் உசுறு வருது. இந்த பிரீத்திக்கும் மாலதிக்கும் இப்பவே என்னோட சூர்யாவை பார்க்கணுமா, காட்டவே மாட்டேனே கண்ணுல என்று சபதம் எடுத்துக்கொண்டாள். இவர்கள் 3 பேரும் ஒரே வயதை ஒத்தவர்கள். சிறு வயதிலிருந்தே எந்த ஒரு விசேஷமாயிருந்தாலும் இவர்கள் 3 பேரும் சேர்ந்துதான் ஒன்றாக விளையாடி கொண்டிருப்பார்கள். அப்பொழுது அந்த மாலதிக்கும் பிரீத்திக்கும் கமலியின் மீது சற்று பொறாமையாக இருக்கும். அவள் மிகவும் கலராகவும் அழகாகவும் இருக்கிறாள் என்று. இப்போ அவ கட்டிக்கு போற புருஷனையும் பார்த்தா கண்டிப்பா பொறாமப்படுவாங்க என்று நினைத்த கமலி, கல்யாணம் முடிகிற வரைக்கும் இவங்க 2 பேரையும் சூர்யா பக்கத்துல கூட நெருங்க விடக்கூடாது என்று சபதம் எடுத்துக்கொண்டாள்.
அப்பொழுது சரியாக சூர்யா போன் செய்யவும் வேகமாக ஓடிச் சென்று கதவை லாக் செய்துவிட்டு, ஹலோ சூர்யா சொல்லுங்க என்றதும், என்ன கமலி காலையில இருந்து போனே காணோம், சரின்னு நானே போன் பண்ணேன், நீ எடுக்கவே இல்லை என்றதும், சூர்யா நீங்க போன் பண்ணும்போது நான் குளிச்சிட்டு இருந்தேன். சரி குளிச்சுட்டு வந்து போன் பண்ணலாம்னு பார்த்தா அதுக்குள்ள ஊர்ல இருந்து எங்க அத்தை பெரியம்மா அவங்க பசங்க எல்லாரும் வந்துட்டாங்க. இவ்வளவு நேரம் ரூம்ல வந்து என்கிட்ட ஒரே கலாட்டா. இப்போதான் கீழே இறங்கி போனாங்க. சரி உங்களுக்கு போன் பண்ணலாம்னு பார்த்தா அதுக்குள்ள கரெக்டா நீங்களே போன் பண்ணிட்டீங்க. அங்க நிக்கிறாரு என் சூர்யா என்றதும், ஓ உங்க வீட்டுக்கு ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்துட்டாங்களா என்று கேட்க, ஆமா சூர்யா இன்னைக்கு காலையில தான் வந்தாங்க. இவங்க என்னென்ன எல்லாம் கூத்தடிக்க போறாங்களோ தெரியல என்று சோகமாக கூறினாள். ஏன் கமலி என்னாச்சு, உன்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்றாங்களா? இல்ல சூர்யா, இவங்க எப்பவுமே எங்களை மட்டம் தட்டி தான் பேசுவாங்க. அம்மாவை கூட காலையில கஷ்டப்படுத்துற மாதிரி தான் பேசுனாங்க என்றதும் சூர்யாவிற்கு கோபம் வந்து விட்டது. இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் எதுக்கு கல்யாணத்துக்கு கூப்பிடுறீங்க? இவங்கெல்லாம் வந்து நம்ம கல்யாணத்துக்கு ஆசீர்வாதம் பண்ணலன்னு இங்க யாரு அழுதா என்று கோபமாக கேட்கவும், விடுங்க சூர்யா, இது எப்போ நடக்கிறது தானே, நான் சின்ன பிள்ளையில இருந்து இதை பாத்துட்டு இருக்கேன், அதனால எனக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியல. அம்மாவும் அதை பெருசா எடுத்துக்கல. சரி 2 நாள் தானே, கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க, இதுக்கப்புறம் திரும்ப அவங்க எப்ப வர போறாங்க என்று அவள் கூறியதும் சற்று நேரம் அமைதியாக இருந்த சூர்யா, சரி கமலி நான் போனை வச்சிடுறேன் என்று கூறிவிட்டு போனை வைத்து விட்டான். என்ன சூர்யா எதுக்கு போன் பண்ணாருன்னே கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லையே, சீக்கிரமாவே வச்சுட்டாரு. சரி இந்த பிசாசுங்க எப்ப வேணாலும் இந்த ரூம்குள்ள வந்துருங்க, அதனால அவர்கிட்ட அவங்க இல்லாத நேரத்துல தான் போன் பேசணும் என்று நினைத்தவள் போனை எடுத்து லாக் நம்பர் போட்டு செட் செய்து வைத்தாள். ஏனென்றால் இவ்வளவு நாள் அவள் லாக் போடாமல் தான் வைத்திருந்தாள். பிறகு பிரீத்தி பேசியதை நினைத்து யோசனை செய்து கொண்டிருந்தாள். ஐயோ இந்த விஷயமா கண்டிப்பா அண்ணா கிட்ட பேசியே ஆகணும், தயவு செஞ்சு நீ வேற யார வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், இந்த பிரீத்தியை மட்டும் கல்யாணம் பண்ணிக்காதன்னு கண்டிப்பா ஒரு ரெக்யூஸ்டா சொல்லணும் என்று நினைத்து கொண்டே அமர்ந்திருக்க அப்பொழுது கதவை தட்டிவிட்டு ஆகாஷ் உள்ளே வந்தான். என்ன கமலி, என்ன யோசனையா இருக்க? இந்த நேரத்துக்கெல்லாம் நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கணுமே என்று கேட்டதும், அண்ணா ஒன்னதான் நினைச்சிட்டு இருந்தேன், கரெக்டா வந்துட்ட, இங்க வா என்று அவனை அழைத்து அருகில் அமர வைத்தவள், எனக்கு ஒரு பிராமிஸ் பண்ணுனா என்று கேட்டாள். என்ன கமலி இது, என்ன விஷயம்னே சொல்லாம சின்ன பிள்ளைத்தனமா பிராமிஸ் கேக்குற என்றதும், பிளீஸ் அண்ணா பிராமிஸ் பண்ணு என்று கையை நீட்டினான். நீ ஃபர்ஸ்ட் என்ன விஷயம்னு சொல்லு, அப்புறமா நான் பிராமிஸ் பண்றேன் என்றதும், இந்த உலகத்துல நீ யார வேணாலும் கல்யாணம் பண்ணிக்க, ஆனா இந்த பிரீத்தியை மட்டும் வேண்டாம் என்றதும் சிரித்து கொண்டே கேட்டான் ஆகாஷ்.
ஏன் கமலி அப்படி சொல்ற என்றதும், ஆமாண்ணா, எனக்கு பிரீத்திய சுத்தமா பிடிக்கல. எனக்கு அண்ணியா இருக்கிறதுக்கு அவளுக்கு தகுதியே கிடையாது. அது மட்டும் இல்ல, அவ மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்துட்டான்னா கண்டிப்பா உன்னையும் என்னையும் பிரிச்சிருவா. அம்மா அப்பாவையும் உன்னையும் கூட பிரிச்சிருவா. அவளோட அம்மா புத்தி அவகிட்ட அப்படியே இருக்கு என்றதும், நீ கவலையே படாத கமலி, நிச்சயமா நான் அந்த பிரீத்தியை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், சரியா? நீ அதை நினைச்செல்லாம் வருத்தப்படாம கல்யாண பொண்ணா சந்தோஷமா ஜாலியா என்ஜாய் பண்ணு என்று அவள் தலையை தடவி விட்டு எழுந்து சென்றான். அப்பொழுதுதான் அவள் மனதுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அப்பாடா, அண்ணா மனசுல அப்படி ஒரு எண்ணமே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியா இருக்கு. ஆனா இந்த பிரீத்தி ரொம்ப மோசம். கண்டிப்பா அது இதுன்னு ஏதாவது பண்ணி மயக்கி என் அண்ணாவை அவ வழிக்கு கொண்டு வர பாப்பா. அதுக்கு இடம் கொடுக்காத மாதிரி நாம தான் ஏதாவது பண்ணணும் என்று நினைத்து கொண்டாள். பிறகு பாரதி அனைவரையும் சாப்பிட கீழே அழைக்க கமலியும் கீழே இறங்கி அவர்களோடு சேர்ந்து அமர்ந்து காலை உணவை முடித்துவிட்டு மீண்டும் தங்களது அறைக்கு வந்து விட்டாள். அறையில் அமர்ந்து தன்னுடைய போனை கொஞ்ச நேரம் நோண்டிக் கொண்டிருந்தவளுக்கு அப்பொழுதுதான் தன் நெருங்கிய தோழியான ரேகாவை திருமணத்திற்கு இன்னும் தான் அழைக்கவில்லை என்பது ஞாபகத்திற்கு வந்தது. அட கடவுளே, இவ்ளோ பெரிய தப்பு பண்ணிருக்க, ரேகாவை எப்படி நான் மறந்தேன்? அவ என்னை பத்தி என்ன நினைப்பா? எனக்கு இருக்க ஒரே பெஸ்ட் ஃப்ரெண்டு அவதான். அவளையும் கல்யாணத்துக்கு நான் இன்வைட் பண்ணாம வச்சிருக்கேன். இப்போ என்ன பண்றது? நானும் வீட்டை விட்டு வெளியே போக முடியாது என்று யோசித்தவள் ஆகாஷுக்கு போன் செய்தாள். போனை எடுத்தவன், சொல்லு கமலி, என்ன வீட்டுக்குள்ள இருந்தே போன் பண்ற? ஆமாண்ணா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். சொல்லு கமலி. என் ஃப்ரெண்டு ரேகா வீடு தெரியும்ல உனக்கு? தெரியும். ஏன் கேக்குற? இல்ல, அவளுக்கு இன்விடேஷன் வைக்கவே மறந்துட்டேன் என்றதும், என்ன பண்ணி வச்சிருக்க கமலி? நீ உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு எவ்வளவு வருஷமா உன் கூட இருக்கா, அவளை எப்படி நீ கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ண மறந்த என்று கேட்டதும், சாரிண்ணா, நான் ஏதோ ஒரு டென்ஷன்ல மறந்துட்டேன். இந்த விஷயம் மட்டும் அவளுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், என்ன கொன்னே போட்டுருவா. நீங்க எனக்காக ஒரு உதவி செய்யணும். சொல்லு கமலி, என்ன பண்ணணும்? நீங்க இப்பவே ஒரு இன்விடேஷன் எடுத்துட்டு போய் ரேகா வீட்டுல கொடுத்து ப்ளீஸ் அவளை இன்வைட் பண்ணிட்டு வந்துருங்க அண்ணா என்று சொன்னதும், சரி கமலி, இப்போ எனக்கு வெளியில போற வேலை இருக்கு, நான் அப்படியே அவ வீட்டுக்கும் போய் பத்திரிகையும் வச்சுட்டு வந்துடுறேன், சரியா? நீ எதை பத்தியும் கவலைப்படாத என்று கூறிவிட்டு போனை வைத்து விட்டான். பிறகு அடுத்ததாக ரேகாவிற்கு போன் செய்தாள். அவள் போனை எடுத்தவுடன், ஹலோ கமலி மேடம், எப்படி இருக்கீங்க? இப்போதான் எங்க ஞாபகம் வந்துச்சா உங்களுக்கு? நான் தான் ரேகா, என் பேராவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்றதும், விளையாடாதடி, நான் எப்படி உன்னை மறப்பேன் சொல்லு பாப்போம் என்று சொன்ன கமலியிடம், சரி சரி ஒத்துக்கிறேன், ஆனாலும் இவ்வளோ நாள் நீ ஒரு போன் கூட பண்ணலல்ல என்று கேட்க, நீ கூட தான் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணல, நான் என்ன உன்கிட்ட இப்படியா சண்டை போட்டுட்டு இருக்கேன் என்று கேட்டாள். உடனே சரி சரி, அதான் ரெண்டு பேரும் பண்ணலன்னு தெரிஞ்சிடுச்சுல்ல, அப்புறம் என்ன, சரி சொல்லு, நீ எப்படி இருக்க கமலி, உன்னோட மேரேஜ் லைஃப் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, சூர்யா என்ன சொல்றாரு, நீ சூர்யாவை ஏத்துக்கிட்டியா என்று கேட்டதும், ரேகா நான் இப்போ உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், ஆனா நீ கோவப்படாம என்ன திட்டாம நீ கேட்கணும் என்றதும், என்னடி பீடிகையெல்லாம் பலமா போடுற, பெருசா ஏதோ வேலை பார்த்திருக்க போல இருக்கே என்று கேட்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்லடி என்று அவர்கள் மீண்டும் திருமணம் செய்ய முடிவு எடுத்ததிலிருந்து இப்பொழுது வரை நடந்த அனைத்தையும் சொல்லி முடித்தாள். அதை கேட்ட ரேகா, அடி பாவி, இவ்ளோ விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லணும்னு தோணலையா, உன் கல்யாணத்துக்கு கூட எனக்கு ஒரு பத்திரிக்கை கூட கொடுக்கல இல்ல என்று கேட்டதும், சாரி ரேகா, நான் வேற ஏதோ ஒரு டென்ஷன்ல அப்படியே விட்டுட்டேன். இப்போ ஆகாஷன்னா உன் வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்காரு பத்திரிக்கை வைக்கிறதுக்காக, நீ வீட்டுல இருக்கியா என்று கேட்டதும், நான் வீட்டுல தான் இருக்கேன், இருந்தாலும் இவ்ளோ க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்க மறந்தது இந்த உலகத்திலேயே நீயா தாண்டி இருக்கும் என்றதும், ப்ளீஸ் ரேகா கோச்சுக்காதடி, என்னோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி என்று சொன்னாள். சரி சரி விடு, நான் பாத்துக்கறேன் என்றவளிடம், என்னைக்கு கல்யாணம்? கல்யாணம் நாளன்னைக்குடி என்றாள். அடி பாவி, நாளன்னைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு இன்னைக்கு போன் பண்ணி சொல்ற, ஆனாலும் உனக்கு ரொம்ப தைரியம்தான் என்று பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே வாசல் பெல் அடிக்கும் சத்தம் கேட்டு, யாரோ வந்திருக்காங்க, ஒரு நிமிஷம் இரு என்று வெளியே சென்று எட்டி பார்க்க அங்கே ஆகாஷ் நின்றிருந்தான். கமலி, அண்ணா வந்துட்டாங்க, ஒரு நிமிஷம் இரு, நான் அவங்க போனதுக்கு அப்புறம் உனக்கு கால் பண்றேன் சரியா என்றதும் கமலிக்கு நிம்மதியாக இருந்தது. சரிடி, ஓகே, நீ கண்டிப்பா எனக்கு போன் பண்ணு என்று கூறிவிட்டு போனை வைத்து விட்டாள். பிறகு ரேகாவோ, ஆகாஷ் அண்ணா உள்ள வாங்க என்று அவனை கூப்பிட்டாள். உள்ளே வந்தவன், ரேகா வீட்ல யாரும் இல்லையாம்மா என்று கேட்டான். இருக்காங்கண்ணா, அம்மா அப்பா எல்லாருமே உள்ளதா இருக்காங்க, இருங்க நான் கூப்பிடுறேன் என்று அவளது தாயையும் தந்தையும் அழைத்தவள், கமலியோட அண்ணா வந்திருக்காங்கம்மா, கமலிக்கு கல்யாணம், அதான் பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வந்திருக்காங்க என்று சொன்னதும் அவனை அழைத்து சோஃபாவில் அமர வைத்தவர்கள், ரொம்ப சந்தோஷம் தம்பி, தங்கச்சிக்கு சீக்கிரமாவே கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. படிப்பு முடிஞ்ச உடனே நாங்க கூட ரேகாவுக்காக வரன் பார்த்துட்டு இருந்தோம். உங்க சைட்ல ஏதாவது நல்ல மாப்பிள்ளை இருந்துச்சுன்னா கூட நீங்க சொல்லுங்க என்றதும் உடனே ரேகா, அப்பா ஆரம்பிச்சிட்டீங்களா, இதே வேலையா போச்சு, வீட்டுக்கு யாரும் வந்துடக்கூடாது, உடனே அவங்கள புரோக்கர் ஆக்கிடுவீங்க என்று கூறிவிட்டு, அண்ணா ப்ளீஸ் அவங்கள நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க என்று கூற, ஐயோ ரேகா, அவங்களும் என்னோட அப்பா அம்மா மாதிரி தான். அவங்களுக்கும் என்கிட்ட எல்லா உரிமையும் இருக்கு, சரியா? நீ அதை பத்தியெல்லாம் ஒன்னும் கவலைப்படாத, ஒன்னும் பிரச்சனை இல்லப்பா. நான் ரேகாக்கு கண்டிப்பா என் சைட்ல நல்ல மாப்பிள்ள இருந்துச்சுன்னா சொல்றேன் என்று கூறிவிட்டு கல்யாண பத்திரிகையை எடுத்து நீட்ட அவர்களும் வாங்கி கொண்டனர். உடனே ஆகாஷ் ரேகா அப்பாவிடமும் அம்மாவிடமும், அப்பா ரேகாவை நான் இப்பவே எங்க வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போகவா? கமலி ரூம்ல தனியா இருக்கா, ரேகாவை கூட இருந்தா சந்தோஷமா இருப்பா, ப்ளீஸ் என்றதும் கொஞ்ச நேரம் யோசித்தவர்கள் சரிப்பா என்று கூறிவிட்டு, ரேகா நீ ஆகாஷ் தம்பி கூட இப்போவே கிளம்பு, நீ போய் கமலி கூட இரு, கல்யாணத்தன்னைக்கு நாங்க நேரா மண்டபத்துக்கு வந்துடுறோம், அதுக்கப்புறம் நாங்க உன்னை கூட்டிட்டு வந்துடுறோம் சரியா என்றதும் மிகவும் சந்தோஷம் அடைந்த ரேகா சரிங்கப்பா என்று வேக வேகமாக தன்னுடைய அறைக்கு சென்று தேவையான அனைத்து துணிகளையும் எடுத்து பேக்கில் வைத்து அடுக்கி கொண்டு வெளியே வந்து, சரிங்கப்பா நான் கிளம்புறேன், அம்மா போயிட்டு வரேன் என்றதும், அடிக்கடி போன் பண்ணுமா, பார்த்து கவனமா இருக்கணும் சரியா என்று கூறியதும், சரிங்கம்மா சரிங்கப்பா நான் பாத்துக்கிறேன் என்று கூறினார். உடனே ஆகாஷ் சரி ரேகா வாமா போலாம் என்று கூறி அவளை தன் பைக்கிலேயே அழைத்து கொண்டு நேராக தங்களது வீட்டிற்கு வந்தான். வீட்டிற்குள் நுழைந்ததும் கமலியின் அம்மா, ரேகா உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? என்ன இப்போதான் வர நீ எல்லாம் முன்னாடியே வந்திருக்கணும் இல்லையா என்றதும், அம்மா நான் உங்க மேல செம்ம கடுப்புல இருக்கேன். நீங்க கல்யாணத்துக்கு என்ன கூப்பிட்டீங்களா? கல்யாணம்னு ஒரு வார்த்தை கூட நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லை. இப்பதான் ஆகாஷ் அண்ணன் பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டாங்க, இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சிருக்கவே இருக்காது என்றதும், ஐயோ சாரிம்மா, இருக்கிற டென்ஷன்ல சுத்தமா மறந்துட்டேம்மா. சரி நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத, கமலி மேல ரூம்ல இருக்கா, நீ போய் பாரு, நான் உனக்கு சாப்பிட ஏதாவது கொடுத்து அனுப்புறேன் என்றதும் சரிங்கம்மா என்று கூறிவிட்டு வேக வேகமாக மாடிப்படி ஏறி கதவை தட்டினாள். கதவு திறந்துதான் இருக்கு, உள்ள வாங்க என்று கூறிவிட்டு கமலி எதையோ பறி கொடுத்தது போல சோகமாக அமர்ந்து கொண்டிருந்தாள். ஏனென்றால் அவளுக்கு மிகவும் போரடித்தது. தன்னுடன் யாரும் இல்லை என்று ஏக்கத்தில் வேறு இருந்தாள். மீண்டும் கதவை தட்ட, கதவு தான் திறந்திருக்குன்னு சொல்றேன்ல, உள்ள வர வேண்டியது தானே என்று வேகமாக எழுந்து வந்து கதவை திறந்தவளுக்கு எதிரில் நின்றிருந்த ஆளை பார்த்ததும் அதிர்ச்சியாகியது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கூட பரவாயில்ல.